முன்னொரு காலத்துல ராஜமகேந்திரபுரத்தை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த ராஜா விஜயன் அவரோட பையன் விக்ரமன் கிட்ட ராஜ்ய பொறுப்புகள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவரு அப்படியே கொஞ்சம் ஓய்வெடுக்கலாம்னு நினைச்சாரு. ஆனா தன்னோட பையன் தன்ன மாதிரியே ராஜ்யத்தை நல்லா பாத்துக்குவானா இல்லையா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை நிவர்த்தி பண்ண விக்ரம நகரத்துக்குள்ள போய் பார்த்து நீதி, நேர்மை, கடமை, கருணை, நியாயம், சட்டம் எல்லாத்தையும் தெரிஞ்சிட்டு வர சொல்லி அனுப்புனாரு. விக்ரம் அந்த நாடு முழுக்க சுத்தி திரிஞ்சு பலவித பிரச்சனைகள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு திரும்பி வந்துட்டு இருக்கும்போது பிரயாணத்துக்கு மத்தியில ஒரு காட்டுல ஓய்வெடுத்துட்டு இருந்தான். அவன் எந்த மரத்தடியில தூங்கிக்கிட்டு இருந்தானோ அந்த மரம் அவனை கூப்பிட்டுச்சு. விக்ரமா, விக்ரமா, உன்னைத்தான். விக்ரமா, எழுந்து கொள். விக்ரமா. விக்ரமன் தூக்கத்திலேருந்து எந்திரிச்சு அங்கேயும் இங்கேயும் பார்த்தான். ஆனா சுத்தி யாருமே இல்ல. ஆனா குரல் மட்டும் கேட்டுட்டே இருந்துச்சு. விக்ரமா, இந்த பக்கம் பாரு. உன்னதான், உன்னை கூப்பிடுறது நான் தான் விக்ரமா, திரும்பி பாரு. மரத்துல இருந்து தான் இந்த சத்தம் வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த மரத்துக்கிட்டக்க போனா விக்ரமன்.
ஓ மரமா, நீதான் என்கிட்ட இப்போ பேசுனியா?
ஆமா விக்ரமா, நான் தான் உன் கூட பேசிட்டு இருக்கேன்.
அட, இவ்ளோ பெரிய காட்டுல ஒரு மாய மரம் என் கூட பேசிக்கிட்டு இருக்கா? இது நிஜமா இல்லனா தூக்கத்துல நான் கண்டுட்டு இருக்கிற கனவா?
விக்ரமா, சந்தேகம் வேண்டாம். உன்கிட்ட பேசிட்டு இருக்கிறது நானே தான். என்ன நீ நம்பு. விக்ரம் அதுகிட்ட இன்னும் போனான்.
ஓ மாய மரமே, நீ என்கிட்ட பேசுறதுக்கான காரணம் என்ன? உனக்கு தீராத ஆசைகள் ஏதாவது இருக்கா? இல்லைன்னா ஏதாவது கந்தர்வன் உனக்கு சாபம் கொடுத்து இந்த மாதிரி ஆக்கிட்டானா?
உனக்கு உதவி பண்றதுக்காக என்ன கூப்பிட்டியா, இல்லைன்னா என்ன கொலை பண்றதுக்காக கூப்பிட்டியா?
உதவியா இருந்தாலும் சரி, போரா இருந்தாலும் சரி, நான் எல்லாத்துக்கும் தயாரா தான் இருக்கேன்.
விக்ரமா, நீ கொஞ்சம் அமைதியா இரு. நான் எல்லாருக்கும் உதவி பண்ணணுங்கிற நோக்கத்தோட தான் இந்த மரமா ஜனிச்சிருக்கேன். நான் உன்னை கூப்பிட்டது எனக்காக கிடையாது, உனக்கு நல்லது செய்யணுங்கிறதுக்காகத்தான்.
அப்படியா? சரி, எதுக்காக என்னை இப்ப பக்கத்துல கூப்பிட்ட? உண்மையிலேயே நீ யாரு?
மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுக்காகத்தான் நிஜமாவே நான் இங்க மரமா தோன்றியிருக்கேன். இப்போ உனக்கும் உதவி செய்யணுங்கிறதுக்காகத்தான் உன்னை இங்க கூப்பிட்டேன். நான் உனக்கு 3 வரங்கள் தரலான்னு இருக்கேன். உனக்கு என்ன வேணுமோ அதை கேளு. நீ என்ன கேட்டாலும் நான் உனக்கு அதை வரமா கொடுக்கறேன்.
கேட்காம பெத்த தாயே சோறு போட மாட்டா. ஆனா நான் கேட்காமலே என்ன கூப்பிட்டு நீ வரங்கள் குடுக்கறேன்னு சொல்றியே.
உன்னை எப்படி நான் நம்புறது?
ஒரு வரத்தை கேட்டு பாரு. உன்னோட கோரிக்கை நிறைவேறலைன்னா நீ என்ன நம்ப வேண்டாம்.
அப்படின்னா நான் இந்த நகரங்களுக்கெல்லாம் விஜயம் செஞ்ச போது சில இடங்கள்ல சில பெரிய பிரச்சனைகளை பார்த்தேன். அவங்க பிரச்சனையெல்லாம் தீர்த்து வச்சா உண்மையிலேயே ரொம்ப உபயோகமா இருக்கும்.
நான் உனக்கு 3 வரங்கள் கொடுக்கறேன். உன்னோட முதல் வரம் என்னவோ அத கேளு.
நான் நகர சஞ்சாரத்துக்கு போயிருந்த போது கொண்ட வீடு அப்படிங்கிற ஒரு பகுதிக்கு போயிருந்தேன். அங்க தண்ணி இல்லாம மக்கள் எல்லாரும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு வாய் தண்ணீர் கூட குடிக்க கிடைக்காம ஊரு விட்டு ஊரு கடந்து போய் அந்த மக்கள் தண்ணி கொண்டு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. விவசாய நிலம் எல்லாம் பாறையால நிரம்பி இருக்கு. நீர் இல்லாம பயிர்கள் விளையாம அங்க இருக்கிற மக்களுடைய நிலைமை ரொம்ப பரிதாபமா இருக்கு. நீருக்காகவும் உணவுக்காகவும் மக்கள் கதறாங்க. என்னோட ராஜ்யத்துல இப்படி ஒரு அவல நிலைய பார்க்க என்னால சகிக்கவே முடியல. அப்படிப்பட்டவங்களோட கஷ்டத்தை போக்க முடிஞ்சா நாம அவங்களுக்கு நன்மை செஞ்சவங்களா ஆவோம். இதுதான் நான் உன்கிட்ட கேக்குற முதல் வரமாகும். நிறைவேத்துவியா?
கண்டிப்பா நிறைவேத்தி கொடுக்கறேன். ததாஸ்து அப்படின்னு அந்த மரம் சொல்லுச்சு.
ததாஸ்தோன்னு சொல்லிட்ட அப்படின்னா நான் கோர்ன வரம் நிறைவேறிடுச்சுன்னு அர்த்தமா? அது எனக்கு எப்படி தெரியும்?
நீ கேட்ட வரத்தை நான் உனக்கு கொடுத்துட்டேன். உனக்கு சந்தேகமா இருந்துச்சுன்னா இப்பவே நீ அந்த பகுதிக்கு போய் அந்த மக்களுக்கு ரொம்ப நாளா இருந்த அந்த தண்ணி பிரச்சனை தீந்துடுச்சா இல்லையான்னு பாத்துட்டு வா.
கொண்ட வீடு இங்க இருந்து ரொம்ப தூரத்துல இருக்கு. இப்ப நான் எப்படி அவ்ளோ தூரம் அங்க போயிட்டு வர முடியும்? என்னால அங்க போக முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்னோட வரம் நிறைவேறிடுச்சுன்னு சும்மா மாய வார்த்தைகள் பேசுறியா?
விக்ரமா, எனக்கு மனுஷங்க மாதிரி மாய வார்த்தைகள் பேசுற பழக்கம்லாம் கிடையாது. இதோ இத வாங்கிக்கோ அப்படி சொல்லிட்டு ஒரு இலைய விக்ரமன் கையில கொடுத்துச்சு. இத வச்சு நான் இப்ப என்ன செய்யணும்? விக்ரமா, இந்த இலைய உன்னோட கைக்குள்ள வச்சு இறுக்கி கண்ண மூடிக்கிட்டு அப்புறம் கண்ண திறந்து பாரு. அப்படி கொஞ்ச நேரம் உன் கைக்குள்ள இந்த இலைய அடக்கி வச்சுட்டு அப்புறம் கண்ண திறந்து பாக்கும்போது நீ எங்க போகணும்னு மனசுல நினைச்சியோ அந்த இடத்துக்கு உடனடியா போய் சேருவ. விக்ரமன் அந்த இலைய உள்ளங்கையில வச்சு முஷ்டிய இறுக்கி மூடி கண்களையும் மூடிக்கிறான். அதுக்கப்புறம் அவன் காட்டுக்குள்ள மறைஞ்சு கொண்ட வீட்டுல போய் நிக்கிறான். விக்ரமன் அங்க போய் பார்த்தபோது அங்க ஒரே வெள்ளக்காடா இருந்துச்சு. எங்க பார்த்தாலும் தண்ணி இருந்துச்சு. விக்ரமன் ரொம்ப ரொம்ப ஆச்சரியம் அடைஞ்சு போனான். அந்த வழியா போயிட்டு இருந்த ஒரு பெரியவரை நிப்பாட்டி அவர்கிட்ட,
தாத்தா, இங்க என்ன நடந்துச்சு? இதுக்கு முன்னாடி நான் இந்த ஊருக்கு வந்திருந்தப்போ தண்ணி இல்லாம மக்கள் எல்லாரும் ரொம்ப அவஸ்தைப்படுறத பார்த்தேன். ஆனா இப்போ எங்க பார்த்தாலும் தண்ணியா இருக்கு. நிஜமா இங்க என்னதான் நடந்துச்சு?
எந்த தெய்வம் வரம் கொடுத்துச்சோ தெரியல தம்பி, திடீர்னு ஊருக்குள்ள பெருசா மழை பெய்ய ஆரம்பிச்சது. பெஞ்ச கொஞ்ச மழைக்கே எங்க ஊர்ல இருந்த குளங்கள், ஏரிகள், ஆறுகள் எல்லாமே தண்ணீரால நிறைஞ்சிடுச்சு. ஆனா ஊர் மக்கள் யாருக்கும் எந்த விதமான ஆபத்தும் வரல. எல்லாருக்கும் ஆச்சரியப்படுற மாதிரி எங்க வயல் எல்லாமே குளிர்ந்து நிரம்பி பூத்து குலுங்குது. எந்த தேவதையோட அனுகிரகம் எங்களுக்கு கிடைச்சதோ தெரியல. ஆனா எங்க ஊருக்கு இத்தனை வருஷமா இருந்த சாபம் இன்னைக்கு நீங்கிடுச்சு.
தாத்தா சொன்ன வார்த்தைகளை கேட்டதும் விக்ரமனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த ஊர்ல இருந்த பிரச்சனை மொத்தமா தீந்துடுச்சுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டான். ஒரு தடவை ஊர் மொத்தமும் சுத்தி பார்த்தான். தண்ணில ஆனந்தமா விளையாடிட்டு இருந்த குழந்தைங்களோட சிரிப்பு, முழுசா விளைஞ்சிருக்கிற வயல்கள்ல நிக்கிற விவசாயிகளோட சந்தோஷம், சந்தோஷமா பேசிட்டு இருக்கிற இளைஞர்களை பார்த்ததும் அந்த ஊர் ஆனந்தமா இருக்குன்னு நினைச்சான். இந்த சந்தோஷத்திலேயே அந்த மரம் சொன்ன மாதிரி கையில இருந்த இலைய இறுக்கி மூடிக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு மறுபடியும் அந்த மரத்துக்கிட்டக்க வந்தான். சந்தோஷத்துல அந்த மரத்துக்கிட்ட விக்ரம் இப்படி சொன்னான்.
ஏ அதிசய மரமே, உனக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
கொண்ட வீட்ல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்ப தீந்து போயிடுச்சு. பாலைவனமா காஞ்சு போயிருந்த கொண்ட வீடு இப்ப வெள்ள பிரவாகமா காட்சியளிக்குது. நான் சொன்னது உண்மைன்னு இப்பவாவது நீ என்ன நம்புறியா?
நம்புறேன் மரமே, கண்டிப்பா உன்னோட வார்த்தைகளை நான் நம்புறேன்.
என்ன நீ நம்புனதுக்காக எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மானிடா. உன்னோட வரம் எதுவோ அது எல்லாத்தையும் நிறைவேத்தி கொடுக்க தான் நான் இருக்கேன். இப்போ நீ என்கிட்ட உன்னோட ரெண்டாவது வரத்தை கேளு. விக்ரம் இப்போ ரொம்ப யோசிச்சு,
கிழக்கு திசையில சாந்தனபுரம்னு ஒரு ராஜ்யம் இருக்கு. அந்த ராஜ்யத்தை ஆட்சி செய்யற அந்த மன்னன் ஒரு பெரிய கொடூரமானவன். அந்த ராஜ்யத்துல செல்வ செழிப்புக்கெல்லாம் எந்த பஞ்சமும் இல்ல. வருஷத்துக்கு 3 போகம் நல்ல விளைச்சல் இருக்கு. உணவு, உடை, உறைவிடம் இந்த மாதிரி எதுக்குமே அங்க பஞ்சமே கிடையாது. ஆனா அந்த ராஜ்யத்தை ஆண்டுகிட்டு இருக்கிற அந்த ராஜா மக்கள் கிட்ட அளவுக்கு அதிகமான வரிகளை விதிக்கிறான். சிரிச்சா வரி, அழுதா வரி, கடைசியில யாராவது இறந்து போயிட்டா கூட அவங்களோட இறுதி சடங்குகள் செய்யறதுக்கு கூட அந்த ராஜாவுக்கு வரி கட்டினாதான் அனுமதி கிடைக்கும். நிம்மதியா சாக கூட முடியல. பாவம் அந்த ஊர் மக்கள், அவங்க ஊரு பேர்ல இருக்கிற சாந்தி அவங்களோட வாழ்க்கையில இல்லையேன்னு ரொம்ப அவதிப்படுறாங்க. எந்த வகையில அவங்களோட கஷ்டத்தை நிவர்த்தி பண்றதுன்னு எனக்கு எதுவுமே புரியல. ஏதாவது கஷ்டம் வந்தா ராஜா கிட்ட போய் முறையிடலாம். ஆனா ராஜா தான் கஷ்டத்துக்கு காரணம்னா அந்த மக்கள் எங்க போவாங்க, என்ன செய்வாங்க? அவங்களோட கஷ்டங்கள் தீர ஏதாவது ஒரு வரத்தை குடுமா தாயே.
ததாஸ்து, உன்னுடைய இரண்டாவது வரத்தை கூட நான் நிறைவேத்திட்டேன். உனக்கு சந்தேகமா இருந்துச்சுன்னா நான் முன்னாடி சொன்ன அதே விதத்துல நீ அங்க போய் சோதிச்சு பார்க்கலாம். விக்ரம் மறுபடியும் தன்னோட கைக்குள்ள அந்த இலைய மடக்கி கண்ணை இறுக்கி மூடிக்கிட்டு சாந்தனபுரத்துக்கு போறான். அங்க போன போது நகர மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா திருவிழா கொண்டாடிட்டு இருந்தாங்க. வான வேடிக்கைகள், வண்ண தோரணங்கள்னு ஊர் மொத்தமும் சந்தோஷத்துல குதூகலமா இருந்துச்சு. இத பார்த்து விக்ரம் ஆச்சரியம் அடைஞ்சு அங்க இருந்த ஒரு பொண்ண கூப்பிட்டு,
அம்மா, இந்த ஊர்ல என்ன நடந்துட்டு இருக்கு? உங்களோட சந்தோஷத்துக்கும் ஆனந்தத்துக்கும் என்ன காரணம்?
இவ்ளோ நாளா எங்களெல்லாம் இம்சை பண்ணிக்கிட்டு இருந்த அந்த ராஜா அகால மரணம் அடைஞ்சிட்டாரு. அவரோட இறப்புனால இந்த மக்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அது மட்டும் இல்ல, இந்த ஊரை ஆட்சி பண்றதுக்கு மக்களை பத்தி எப்பவுமே சிந்திக்கிற ஒரு மகா உத்தமரான ராஜா அடுத்து பட்டாபிஷேகத்துக்காக தயாரா இருக்காரு. எங்களோட மன நிம்மதியெல்லாம் போட்டு நசுக்குன அந்த கொடூரனோட சாவுல இந்த ஊருக்கு நிம்மதி மறுபடியும் கிடைச்சிருச்சு. அதனாலதான் மொத்த ஊர் மக்களும் திருவிழா கொண்டாடுறோம். அத கேட்டு விக்ரம் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறான். நகரம் மொத்தமும் சுத்தி மக்கள் சந்தோஷமா இருக்காங்கன்னு பாக்குறான். அவனுக்கு மனசு நிறைவா இருந்துச்சு. விக்ரம் தன்னோட மனசுல இந்த மாதிரி நினைச்சான்.
கடவுளே, இந்த மக்களுடைய சந்தோஷத்தை அந்த ராஜாவோட சாவு மூலமா நீ அவங்களுக்கு கொடுத்தியா? உனக்கு என்னுடைய நன்றிகள் கடவுளே.
அப்படி மனசுல கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு மறுபடியும் அந்த இலைய கைக்குள்ள இறுக்கி பிடிச்சு மறுபடியும் அந்த மரத்துக்கிட்டக்க வந்தான். விக்ரம் இப்ப ரொம்ப சந்தோஷமா,
ஓ மாய மரமே, என்ன மன்னிச்சிடு, உன்னை மாய மரம்னு சொன்னதுக்காக. நீ ஒரு மகாவிருட்சம். ஓ மகாவிருட்சமே, உன்னால சாந்தனபுரத்துல இப்போ அமைதி நிலவிட்டு இருக்கு. அங்க மக்கள் எல்லாரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்காங்க. அவங்களோட ராஜாவை மரணம் அடைய செஞ்ச உனக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
அப்படின்னா உன்னோட மூணாவது வரம் என்னவோ அதையும் கேளு.
நந்தபுரம் அப்படிங்கிற கிராமத்துல மக்கள் மூட நம்பிக்கைகளுக்கு அடிமையாகி வாயில்லா ஜீவன்களை பலி கொடுக்கறாங்க. கிராம தேவதைகளோட பேரை சொல்லி அந்த தாயை சாந்தி படுத்துறேங்கிற பேர்ல தினமும் ஏராளமான வாயில்லா ஜீவன்களை அந்த தாய்க்கு பலி கொடுக்கறாங்க. நிஜமாவே தேவதைகள் இப்படி ரத்த பலி கேக்குமா? இவங்களுடைய பைத்தியக்காரத்தனமான மூட நம்பிக்கையினால வாயில்லா ஜீவன்கள் நிறைய செத்து போகுதுங்க. அவங்கள மாத்துறதுக்காக நான் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் என்னுடைய முயற்சிகள் எல்லாமே வீணாதான் போச்சு. எப்படியாவது அந்த வாயில்லா ஜீவன்களை காப்பாத்தணும். அந்த ஊரோட பேரு நந்தவனபுரம். ஆனா ஊர் மொத்தமும் ரத்தமா ஓடுது. அந்த வாயில்லா ஜீவன்களை எப்படியாவது காப்பாத்தணும். அதுக்கு ஒரு வரம் கொடுத்தாயே.
ததாஸ்து. அந்த மரம் ததாஸ்துன்னு சொன்னதும் விக்ரமன் கையில இருக்கிற இலைய மடக்கி நந்தவனபுரத்துக்கு போனான். அங்க இருந்த மக்கள் கிட்ட மாற்றங்கள் தெரிஞ்சது. எல்லாரும் சாத்வீகமான உணவை சமைச்சு கிராம தேவதைக்கு அதை படையலா வச்சாங்க. அங்க இருந்த ஒரு ஆளை கூப்பிட்டு விக்ரமன் இந்த மாதிரி கேள்வி கேட்டான்.
நண்பனே, நான் பாக்குறது உண்மையா கனவா? இதுக்கு முன்னாடி நான் இந்த ஊருக்கு வந்தபோது நீங்க எல்லாரும் கிராம தேவதைக்கு கோழியும் ஆடையும் பலியா கொடுத்துட்டு இருந்தீங்க. இப்போ தானியங்கள் சமைச்சு நெய்வேத்தியம் பண்ணிட்டு இருக்கீங்க. திடீர்னு உங்களோட மாற்றத்துக்கு காரணம் என்ன? எங்க கிட்ட எங்க கிராம தேவதை பேசுச்சுங்கய்யா. நாங்க மூட நம்பிக்கைகளை நம்பி அனாவசியமா வாயில்லா ஜீவன்களை பலி கொடுத்தோம். ஆனா எங்க கிராம தேவதைக்கு அதெல்லாம் தேவையில்லைன்னு நாங்க என்ன சாப்பிடுறோமோ அதையே நெய்வேத்தியமா படைக்க சொல்லி எங்க கிராம தேவதை சொல்லுச்சு. அதனாலதான் நாங்க எல்லாரும் வீட்ல என்ன சமைக்கிறோமோ அதை கிராம தேவதைக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்க எல்லாரும் அதை சாப்பிடுறோம். இப்படிதான் மாறுச்சு.
அவங்க கிட்ட வந்த மாற்றங்களை பார்த்து விக்ரமன் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அங்க போயிட்டு இருந்த கோழிங்களையும் ஆடுங்களையும் ஆசையா பார்த்தான். இதுக்கப்புறம் அந்த ஊர்ல வாயில்லா ஜீவன்கள் ரத்தம் சிந்த வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு சந்தோஷப்பட்டுட்டு மரத்துக்கிட்ட திரும்ப வந்தான்.
ஓ மகாவிருட்சமே, நான் இந்த நன்றி கடனை எப்படி தீக்க போறேன்னு தெரியலையே. நகர சஞ்சாரத்துல நான் பார்த்த எல்லா பிரச்சனைகளையும் இப்போ உன்னால தீர்த்து வைக்க என்னால முடிஞ்சது. என் மனசு இப்போ ரொம்ப ரொம்ப ஆனந்தமா இருக்கு. அது உன்னால மட்டும்தான் இன்னைக்கு சாத்தியமாயிருக்கு.
விக்ரமா, உன்கிட்ட நான் இப்போ ஒரு உண்மைய சொல்லலான்னு இருக்கேன். அது என்னன்னா, நான் இந்த காட்டுல தோன்றுன ஒரு மாய மரம்தான். மனுஷங்களுடைய பேராசைய பயன்படுத்திக்கிட்டு அவங்க கேக்குற வரங்களெல்லாம் அவங்களுக்கு குடுக்கற மாதிரி கொடுத்து அந்த மனுஷங்களையெல்லாம் நான் அழிச்சிருவேன். ஆனா நீ கொஞ்சம் கூட சுயநலமே இல்லாம அடுத்தவங்களோட நன்மைகளுக்காக வரங்களை கேட்ட. அடுத்தவங்களோட சந்தோஷத்துல உன்னோட மனசு ஆனந்தப்பட்டுச்சு. உனக்கு நான் தரேன்னு சொன்ன 3 வரங்களையுமே நீ அடுத்தவங்களுக்காக தான் கேட்டியே தவிர உனக்காக ஒரு வரம் கூட வச்சுக்கல. அடுத்ததா அரசனாக போறோங்கிற கர்வம் உன்கிட்ட துளி கூட இல்ல. உன்ன மாதிரி அரசன்கள் தான் வருங்கால தலைமுறையினருக்கு கண்டிப்பா தேவை. உன்னுடைய நல்ல செயல்களை பாராட்டி உனக்காக நான் இப்போ ஒரு வரம் கொடுக்கலான்னு நினைக்கிறேன். உனக்காக, உனக்கு மட்டுமே நீ இந்த வரத்தை கேட்கணும்.
எனக்காகவோ இல்ல என்ன மாதிரி மனுஷங்களுக்காகவோ நீ தரேன்னு சொன்ன வரத்தை இப்போ நான் கேட்க போறேன். கண்டிப்பா நிறைவேத்தி கொடுப்பேன்னு வார்த்தை கொடுத்தாயே.
கண்டிப்பா நிறைவேத்தி கொடுப்பேன். நீ கேக்குற வரம் எதுவா இருந்தாலும் அது கண்டிப்பா நிறைவேறும். ததாஸ்து. வரம் கேக்குறதுக்கு முன்னாடியே அந்த மரம் ததாஸ்துன்னு சொல்லி அந்த வரத்தை கொடுத்துட்டதா சொல்லுச்சு. அத கேட்ட விக்ரம்,
மனுஷங்க ஆசை கொண்டவங்க தான். எவ்ளோ கொடுத்தாலும் இன்னும் வேணும் வேணுங்கிற எண்ணம் தான் இருக்கும். மனுஷங்களோட ஆசைய தூண்டி விட்டு அவங்கள அழிக்கக்கூடிய இந்த மாயா விருட்சம் இனிமேலிருந்து இந்த இடத்துல இருக்கக்கூடாது. அவங்களுக்கு ஆசைய தூண்டி நீ அவங்கள அழிக்கவும் கூடாது. உன்னுடைய மந்திர சக்திய நீ விட்டுட்டு நீ ஒரு சாதாரண மரமாதான் இங்க இருக்கணும். இல்லைன்னா இருக்கவே கூடாது. இதான் என் கோரிக்கை.
அந்த மரம் முதல்லயே ததாஸ்துன்னு சொன்னதுனால அங்க இருந்து மாயமா மறைஞ்சிருச்சு. விக்ரம் இப்ப மறுபடியும் அவனோட ராஜ்யத்துக்கு பிரயாணத்தை ஆரம்பிச்சான். சிங்கராயபாளையம்ல வசிக்கிற சந்திரையாவை பத்தி அங்க இருக்கிற மக்கள் சொல்ற ஒரே ஒரு வார்த்தை, அவரோட காலுக்கு கீழ இருக்கிற நிலம் கூட பண்டிகை கொண்டாடுதுன்னு. ஏன்னா அவரோட வேலையில இருக்கிற அர்ப்பணிப்பு, பேச்சுல இருக்கிற உண்மை, வாழ்க்கையில இருக்கிற லட்சியம், இது எல்லாமே அவரை ரொம்ப உன்னதமானவர்னு சொல்லும். அவர் அந்த ஊர்ல உள்ள பெரியவங்க வீட்ல எல்லாம் துணி துவைச்சு சுத்தம் செஞ்சு அவங்கவங்க துணிகளை சரியா கொடுத்துட்டு இருக்கிற வேலைய பண்ணிட்டு இருந்தாரு. அவர் செய்யறது அவரோட குலத்தொழில் இல்லாட்டினாலும் அவரோட குடும்பத்துக்கு ரொம்ப அத்தியாவசியமான நேரத்துல உணவு கொடுத்தது இந்த தொழில்தான். சந்திரையாவுக்கு ஒரு பையன் இருக்கான். அவனோட பேரு ராஜாராம். அவன் பக்கத்து ஊர்ல ஒரு கடையில வேலை செய்யறான். சந்திரையாவோட மனைவி சாந்தம்மா. மாலை வேளையில எல்லாரும் ஒன்னா அமர்ந்து சாப்பிடுறது, அன்னைக்கு நடந்த விஷயங்களை பத்தி பேசுறது வழக்கம். ஒரு நாள் 3 பேரும் இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ராஜாராம் இப்படி சொன்னான்.
அப்பா, இப்பவே உங்களுக்கு வயசு 55 தாண்டி போயிட்டு இருக்கு. இன்னுமே நீங்க வேலை செஞ்சு கஷ்டப்பட வேண்டாம். எப்படியும் நான் வேலைக்கு போறேன் தானே. வர்ற வருமானத்தை வச்சு எப்படியாவது சமாளிப்போம். நீங்க இன்னும் கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியலப்பா. கஷ்டமா? கஷ்டம்னு நான் உன்கிட்ட சொன்னேனா? வேலை ஒண்ணுதான் என்னோட கடவுள். நம்ம செய்யற வேலைய நேர்மையா செஞ்சா அதை விட பெருமைப்படுறதுக்கு வேற எதுவுமே இல்ல. என்னோட கஷ்டத்தை பத்தி யோசிக்கிறத நிறுத்திட்டு உன்னுடைய எதிர்காலத்தை பத்தி என்ன யோசிக்கலான்னு பாரு.
அப்பாவோட வார்த்தைகளை கேட்டதுக்கு அப்புறம் ராஜாராம் மனசுக்குள்ளேயே இப்படி நினைச்சான். ரொம்ப ரொம்ப ஆழ்ந்த யோசனைக்குள்ள போயிட்டான்.
நான்லாம் கொஞ்ச நேரம் வேலை செஞ்சாலே களைப்படைஞ்சு போய் எப்படா விடுப்பு எடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனா எங்க அப்பாவோ எவ்ளோ சோர்வா இருந்தாலும் அதே உற்சாகத்தோட வேலை செய்யறாரு. எவ்ளோ வேலை செஞ்சாலும் அந்த களைப்பு தெரியாமலும் அந்த கஷ்டம் தெரியாமலும் எங்களை இப்படி வளர்க்கறாரு.
ஆலோசனை பண்ணதெல்லாம் போதும், முதல்ல சாப்பிடு இப்படி சொன்னா சாந்தம்மா. 3 பேரும் சாப்பிட்டு முடிச்சிட்டு வீட்டு திண்ணையில உட்கார்ந்து அழகா பேசிட்டு இருந்தாங்க.
அப்பா, நம்ம செய்யறது நம்மளுடைய குலத்தொழில் இல்லையே. அப்படி இருக்கும்போது இந்த தொழிலை ஏன் தேர்ந்தெடுத்தீங்க? நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்ம இந்த கிராமத்துக்கு புலம் பெயர்ந்து வந்தோம். அப்போ என்ன வேலை செய்யறதுன்னு தெரியாத நிலையில ஒரு சலவை தொழிலாளி கிட்ட வேலைக்கு சேர்ந்த. கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் அவர் இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த கிராமத்துல இந்த வேலையை செய்யறவங்க யாருமே இல்ல. நமக்கும் வேற வாழ்வாதாரமும் இல்ல. அந்த நேரத்துல இந்த தொழில்தான் நமக்கு ஆதரவா நின்னுச்சு. நானும் அதை இப்ப வர தொடர்ந்து செய்யறேன்.
நிறைய பேர் உங்க அப்பா கிட்ட இந்த தொழிலை ஏன் தேர்ந்தெடுத்தீங்கன்னு கேட்டாங்கடா. ஆனா அவங்க கிட்டலாம் உங்க அப்பா என்ன சொன்னார் தெரியுமா?
நமக்கு அத்தியாவசியமான நேரத்துல சோறு போட்ட கையையும் உதவி பண்ணின தொழிலையும் எந்த நாளும் நம்ம இழிவா பார்க்கவே கூடாதுன்னு.
நம்ம சமூகத்தை சேர்ந்தவங்க உங்க அப்பாவோட நல்ல மனச பார்த்துட்டு அவங்க கிட்ட வேலைக்கு சேர சொன்னாங்க. ஆனா நான் அந்த வேலையை செஞ்சா இந்த வேலையை யாரு செய்வாங்க அப்படின்னு அவரு மறுத்துட்டாரு. இந்த ஊர் பெரிய மனுஷங்க எல்லாரும் உங்க அப்பாவுக்கு நல்லா தெரிஞ்சவங்க தான். ஆனாலும் உங்க அப்பா ஒரு நாளும் அவங்க கிட்ட உதவின்னு போய் நின்னதில்ல. ஊர் மக்கள் எல்லாருக்கும் உங்க அப்பா சலவ தொழில் செஞ்சாலும் எல்லாரோட மனசுலயும் உயர்ந்த இடத்துல இருக்காரு. அத்தனை செல்வாக்கு இருந்தும் உங்க அப்பாவுக்கு இம்மி அளவு கர்வமே இருக்காது. அதுதான் அவரோட பெருமை. இந்த ஊர்ல நமக்கு இவ்ளோ மரியாதை இருக்குன்னா அதுக்கு காரணம் உங்க அப்பாவோட இந்த அடக்கமும் நல்ல மனசும் தாண்டா. உங்க அப்பா மாதிரி ஒரு மனுஷர்லாம் இந்த உலகத்துல தேடினாலும் கிடைக்காது. இப்படி இவங்க பேசிட்டு இருந்தாங்க. அடுத்த நாள் வழக்கம் போல சந்திரையா ஆத்துல துணியெல்லாம் துவைச்சிட்டு இருக்கும்போது ஆத்துல ஒரு பெட்டி அடிச்சுக்கிட்டு வந்தது. அவர் அதை கரைக்கு எடுத்துட்டு வந்து திறந்து பார்த்தா அது நிறைய தங்க நகைகள் இருந்துச்சு. அத பார்த்து ஆச்சரியமா
யாரோடது இந்த நகைப்பெட்டின்னு தெரியலையே, பாவம் யாரு தொலைச்சாங்களோ என்னவோ.
இப்படி சொல்லிட்டு அந்த நகை பெட்டியை எடுத்துட்டு போய் கிராம பெரியவர்கிட்ட கொடுத்துட்டாரு. கிராம பெரியவர் அதை பார்த்துட்டு
சந்திரையா, இது யாரோடதும் இல்ல. இந்த பெட்டியோட அடையாளங்கள் எல்லாம் பார்த்தா இது ரொம்ப பழைய காலத்து பெட்டி போல இருக்கு. இது ரொம்ப பழமையான பெட்டி. இது இந்த காலத்தை சேர்ந்ததே இல்ல. அந்த பரமேஸ்வரனே உன் உழைப்புக்கு கைமாறா அந்த நகைப்பெட்டிய உனக்கு கொடுத்திருக்கான். இனிமே இந்த பெட்டி உனக்கு சொந்தமானது. நீ இதை தாராளமா உன்னோட வீட்டுக்கு எடுத்துட்டு போ. இது எனக்கு தண்ணியில தான் கிடைச்சது. இது என்னோடது இல்ல. எனக்கு சொந்தமில்லாத எதுவும் எனக்கு வேண்டாம். நான் கஷ்டப்படுறதுக்கு நீங்கெல்லாம் எனக்கு பிரதிபலன் கொடுத்துட்டு தான் இருக்கீங்க. இது நான் எந்த கஷ்டமும் செய்யாம என்கிட்ட வந்தது. எனக்கு இது வேண்டாங்க.
அப்படி வாங்க மறுத்தாரு. கிராம பெரியவர்கள் எல்லாரும் அவரோட நல்ல மனச புரிஞ்சுக்கிட்டு அந்த நகைப்பெட்டிய அவருக்கு வற்புறுத்தி ஒப்படைக்கிறாங்க. வேற வழியே இல்லாம அவர் அந்த பெட்டியை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தாரு. வீட்ல தன்னோட மனைவி கிட்ட நகைப்பெட்டிய கொடுத்துட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையும் அங்க சொன்னாரு. அவருக்கு அதுல கொஞ்சம் சந்தோஷம்தான்.
இத பாருமா, இத்தனை நாள் நம்ம குடும்ப வாழ்க்கையில உனக்குன்னு நான் எதையுமே கொடுத்ததே இல்ல. அந்த கடவுளே நம்ம கஷ்டத்தை தீக்கிறதுக்காக இத அனுப்பியிருக்காரு. இத பத்திரமா பாத்துக்கோமா.
நீங்க இருக்கும்போது இந்த நகைக்கெல்லாம் எனக்கு என்ன வேலை? ஒரு நாளும் எனக்கு எந்த குறையும் இல்லாம நீங்க நல்லா பாத்துக்கிட்டீங்க. உங்கள போல கணவர் கிடைச்சதெல்லாம் என்னோட பூர்வ ஜென்ம பாக்கியம். இந்த நகைங்களால எனக்கு எந்த பயனும் இல்ல.
அம்மா, அப்பா, உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. பணத்து மேல ஆசை இல்லாதது உங்களுடைய பெருந்தன்மை. உங்கள மாதிரி அப்பா அம்மாவுக்கு பையனா பிறந்தது என்னோட பாக்கியம்.
எனக்கு இந்த நகைங்களால ஆகப் போறது எதுவும் இல்ல. ஆனா இது உன்னோட எதிர்காலத்துக்கு பயன்படும். உனக்கு குடுக்கறதுக்கு இதை விட வேற எதுவும் எங்ககிட்ட இல்லவும் இல்ல. இத வச்சு நீ சொந்தமா வியாபாரம் ஏதாவது செஞ்சு நாலு பேருக்கு பயனுள்ளவனா இருக்கணும். அப்படி சொல்லி அந்த நகைப்பெட்டியை எடுத்து ராஜாராம்கிட்ட குடுக்கறா சாந்தம்மா.
ராஜாராம் தன்னோட சொந்த ஊர்லயே ஒரு சின்ன கடைய ஆரம்பிச்சு வியாபாரம் செய்ய ஆரம்பிச்சான். சந்திரையாவும் சாந்தம்மாவும் ராஜாராமுக்கு நல்ல வரனா பார்த்து ஜானகியோட திருமணமும் செஞ்சு வச்சாங்க. ராஜாராம் வியாபாரத்துல நல்லாவே சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தான். எல்லாம் ரொம்ப நல்லாவே போச்சு. ஒரு நாள் சந்திரையா வழக்கம் போல துணிகளை துவைக்கிறதுக்காக கிளம்பிக்கிட்டு இருந்த போது,
அப்பா, இனிமேலும் நீங்க கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியல. இப்பதான் நான் நல்லா சம்பாதிக்கிறேன்லப்பா. இனிமேலாவது நீங்க கொஞ்சம் ஓய்வெடுக்கலாமே. நீ சம்பாதிக்கிற பணம் என்னோட வயிற நிரப்பும்டா. ஆனா இந்த தொழில் என்னோட மனச நிரப்பும். மனுஷனுக்கு சம்பாத்தியத்தினால தன்னோட தேவைகள் பூர்த்தியாகணுமே தவிர சுகங்கள் அதிகரிச்சு சோம்பேறியா மட்டும் ஆயிடக்கூடாது.
சந்திரையாவோட வார்த்தைகளை கேட்டதும் ஜானகிக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. சந்திரையா வேலைக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறம் ஜானகி ராஜாராம் கிட்ட, உங்க அப்பாவை பாக்குறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. எல்லாரும் எப்படா ஓய்வெடுக்கலான்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா உங்க அப்பாவோ ஓய்வு எடுக்கிறத விட உழைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நினைச்சிட்டு இருக்காரு.
எங்க அப்பா நித்திய உழைப்பாளி. அவரோட உழைப்பால தான் நாம இன்னைக்கு இவ்ளோ வசதியா இருக்கோம். நம்ம எவ்ளோதான் சம்பாதிச்சாலும் அவர்கிட்ட இம்மி அளவு கூட கர்வமே கிடையாது. அதுதான் எங்க அப்பாவோட பெருமை.
எங்க ஊர்ல பிள்ளைங்கள சம்பாதிக்க சொல்லி துன்புறுத்துற அப்பா அம்மாவை பாத்திருக்கேன். நீங்க என்ன சம்பாதிச்சு எங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னு அப்பா அம்மாவை துன்புறுத்துற பிள்ளைங்களையும் பாத்திருக்கேன். ஆனா உங்களை பாக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாவும் சந்தோஷமாவும் இருக்குங்க. உண்மையிலேயே நம்ம மாமா சுயநலமில்லாத மனசோட கர்வமே இல்லாத மனுஷர். மருமகளோட வார்த்தைகளை கேட்டு சாந்தம்மா ரொம்ப சந்தோஷப்படுறா. ராஜாராமும் தன்னோட வேலைக்கு புறப்பட்டு போயிடுறான். நாட்கள் இப்படியே போகுது. ஒரு நாள் வெள்ளத்தின் காரணமா பக்கத்து ஊர்ல சில வீடுகள் இடிஞ்சு மக்கள் அவதிப்படுறாங்கன்னு சந்திரையாவுக்கு தெரிய வருது. சந்திரையா தன்னோட மகன் ராஜாராம், மருமகள் ஜானகி எல்லாரையும் கூப்பிட்டு,
பக்கத்து ஊர்ல வெள்ளம் காரணமா சில வீடுகள் இடிஞ்சு அங்க இருக்கிற மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுது. நாம நம்மால முடிஞ்ச உதவிய அவங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கணும்ப்பா. ராஜாராம், உன் கடையில உள்ள அத்தியாவசியமான பொருட்கள், அரிசி எல்லாத்தையும் எடுத்து வைடா. நாம அவங்களுக்கு போய் கொடுத்துட்டு வரலாம். சரிப்பா, கண்டிப்பா கொடுப்போம். ஆனா அப்பா, நம்ம ஊருக்கும் அந்த ஊருக்கும் சில சண்டைகள் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். இப்போ நாம அவங்களுக்கு உதவி செய்ய போனா நம்ம ஊர் மக்கள் ஏதாவது நம்மள நினைப்பாங்களோன்னு கொஞ்சம். சண்டை சச்சரவு சாதாரணமா நடந்துட்டேதான்ப்பா இருக்கும். ஆனா அவங்க இப்போ ஆபத்துல இருக்காங்க. இது மாதிரி சூழ்நிலையில நம்மளோட உதவி அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. மனக்கசப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள மேலும் மேலும் சிரமப்படுத்த வேண்டாம். சீக்கிரமா எல்லாத்தையும் எடுத்து வைங்க, நம்ம கிளம்பலாம்.
ராஜாராமும் ஜானகியும் எல்லாத்தையும் தயாரா எடுத்து வச்சாங்க. சந்திரையா வண்டிய தயாரா கொண்டு வந்தாரு. வண்டியில ஏத்திக்கிட்டு பக்கத்து ஊருக்கு பயணமா கிளம்புனாங்க. அப்போ சிங்கராயபாளையத்தை சேர்ந்த மக்கள் சிலர் வண்டிக்கு குறுக்க வந்து,
சந்திரையா, நீயும் உன்னோட குடும்பமும் மொத்தமா சேர்ந்து எங்க போறீங்க?
பக்கத்து ஊர்ல வெள்ளம் காரணமா கொஞ்சம் பேரு சாப்பிட உணவு இல்லாமலும் குடிக்க தண்ணி இல்லாமலும் ரொம்ப கஷ்டப்படுறாங்கப்பா. அவங்களுக்கு எங்களால முடிஞ்ச உதவியை செய்யலான்னு தான் இப்ப நான் கிளம்பி போயிட்டு இருக்கேன். அந்த ஊருக்கும் நம்ம ஊருக்கும் பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதா? அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்க இப்ப உதவி செய்யறது எங்களுக்கு சுத்தமா பிடிக்கல. நம்ம கூட சண்டை போட்டதுக்கு அவங்களுக்கு தகுந்த தண்டனை தான் கிடைச்சிருக்கு. இது வீண் பழி சுமத்துற நேரமோ ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிற நேரமோ இல்ல. அங்க சின்ன குழந்தைங்க, வயசானவங்க சாப்பாட்டுக்காக தவிக்கிறாங்க. இப்படிப்பட்ட நேரத்துல தடுக்கிறது நியாயமே இல்ல. தயவு செஞ்சு விலகி போங்க. உங்களை கை கூப்பி வேண்டிக்கிறேன். தயவு செஞ்சு வழி விடுங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்கப்பா. முடியாதுங்க. நம்ம எதிரிகளுக்கு நீங்க உதவி பண்றது இந்த ஊர்க்காரங்களுக்கு சுத்தமா பிடிக்கல. இது மாதிரி நேரத்துல பார்க்க வேண்டியது பகைமை இல்ல. அங்க சின்ன குழந்தைங்க பசியால வாடிக்கிட்டு இருக்கு. என் மேல உங்களுக்கு கொஞ்சமாவது மரியாதைன்னு இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு விலகி போங்க.
எப்பவுமே இல்லாத அளவுக்கு சந்திரையா கிட்ட அவ்ளோ கோவத்தை பார்த்த கிராம மக்கள் அவருக்கு வழி விட்டுட்டாங்க. தனக்காகவோ தன்னோட குடும்பத்துக்காகவோ அவர் எப்பவும் யார்கிட்டயும் கை கூப்பி கேட்டதே இல்ல. அப்படிப்பட்டவர் சக மனிதனுக்கு உதவுறதுக்காக இத்தனை பேர்கிட்டயும் இப்ப கெஞ்சி கேட்டிருக்காரு. இது அவங்களுக்கு ஆச்சரியமாவும் இருந்துச்சு.
சந்திரையாவை எப்பவும் அமைதியா சாந்தமா பேசுறத தான் நம்ம பார்த்திருக்கோமே தவிர இவ்ளோ ஆவேசமா பாக்குறது இதுதான்ப்பா முதல் தடவை இல்லையா? சந்திரையாவை பத்தி நமக்கு தெரியாதா? அவர் எவ்ளோ நல்ல மனுஷர்னு. எவ்ளோ சம்பாதிச்சாலும் கொஞ்சம் கூட கர்வமே இல்லாம இருப்பாரு. சக மனுஷனுக்கு உதவுறதுன்னா அவருக்கு அவ்ளோ அவ்ளோ இஷ்டம். இன்னைக்கு ஆபத்துல இருக்கிற மனுஷங்களை காப்பாத்துறதுக்காக நம்ம கிட்டயே கண்ணீர் விட்டு கெஞ்சிட்டாரே.
வண்டியை எடுத்துக்கிட்டு சந்திரையாவும் அவரோட மகனும் மருமகளும் வெள்ளம் பாதித்த பகுதிக்கு போனாங்க. அங்க சிலருக்கு உணவு, தண்ணி அப்படின்னு எல்லாம் கொடுத்தாங்க. அங்க வெள்ளத்துல அவதிப்படுற மக்களோட துன்பங்களை பார்த்து சந்திரையா கலங்கி போனாரு. சந்திரையா செய்த சேவைக்காக அந்த ஊர் மக்கள் எல்லாரும் அவருக்கு வணக்கம் சொன்னாங்க. அதுக்கப்புறமா அவங்க திரும்பி வந்துகிட்டு இருக்கும்போது வழியில ஒரு சின்ன பையன் தண்ணில அடிச்சிட்டு போறத சந்திரையா கவனிச்சாரு. காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, அம்மா, அம்மா,
ராஜா, வண்டிய ஓரமா நிறுத்துப்பா. அதோ வெள்ளத்துல ஏதோ சின்ன பையன் மாட்டிக்கிட்ட மாதிரி இருக்கு.
காப்பாத்துங்க, அம்மா, அம்மா
ஐயோ, ஏதோ சின்ன பையன் வெள்ளத்துல முழுகுறானே.
இப்படி சொல்லிட்டு சந்திரையா தண்ணியில குதிச்சுட்டாரு.
அப்பா, அப்பா நில்லுங்க, நான் போறேன்.
ரொம்பவும் கஷ்டப்பட்டு சந்திரையா அந்த சிறுவனை தூக்கி கரைக்கு வீசினாரு. சிறுவனை ராஜாராம் பிடிச்சு காப்பாத்துனா. ஆனா துரதிருஷ்டவசமா சந்திரையா நீர்ல மூழ்கி இறந்துட்டாரு.
நீர்ல கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் ஒரு பக்கம் கரையில அவரோட சடலம் அடிச்சுக்கிட்டு வந்துச்சு. ராஜாராம் தன்னோட தந்தையோட சடலத்தை பார்த்து கதறி அழுதான். தன்னோட தந்தையோட சடலத்தை வண்டியில ஏத்திக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். என்ன கொடுமையான வாழ்க்கைன்னு நினைச்சான். தன்னுடைய கணவரோட மரணத்தை பார்த்த சாந்தம்மா விம்மி விம்மி அழுதா. குடும்பம் முழுசும் சந்திரையாவோட மரணத்தால துயரத்துல மூழ்கி இருந்துச்சு. சந்திரையாவோட இறப்பு செய்தி சுற்று வட்டார கிராமங்களுக்கும் பரவுச்சு. அவரோட இறுதி ஊர்வலத்திற்காக அவரை கடைசியா பார்க்கணுன்ற ஆசையோட அவரோட வீட்டுக்கு முன்னாடி மக்கள் வரிசையா நின்னுட்டு இருந்தாங்க. அந்த கூட்டத்துல ஒருத்தர்,
நல்லதுக்கு இன்னொரு பேர் இருக்குன்னா அதுக்கு உதாரணம் நம்ம சந்திரையா தான். அவ்வளவு நல்ல மனுஷரோட உடலுக்கு தான் மரணமே தவிர கண்டிப்பா அவரோட லட்சியத்துக்கு இல்ல. நம்ம இறந்து போயிருவோம்னு தெரிஞ்சும் கூட உயிரை பத்தி கொஞ்சம் கூட மதிக்காம அந்த குழந்தைய காப்பாத்தி உயிரை விட்டுட்டாரு. சொந்த ஊருக்காரங்க கிட்டயே சண்டை போட்டுட்டு பக்கத்து ஊருக்காரங்களுக்கு உதவி பண்ணணும்னு போனாரு. அவர் செஞ்சது அவரோட குலத்தொழில் இல்லைன்னா கூட தன்னோட பையனே இதுக்கப்புறம் ஏன்பா வேலை பாக்குற, நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாலும் கூட அவர் அதை கேட்கவே இல்ல. நகைப்பெட்டி கிடைச்சப்ப கூட எனக்கு வேண்டான்னு கிராம பெரியவர்கள் கிட்ட கொடுக்க பார்த்தாரு. தன்னோட பையன் எவ்ளோ சம்பாதிச்சாலும் கொஞ்சம் கூட கர்வமே அவருக்கு இல்ல.
இப்படி அங்க வந்திருந்தவங்க எல்லாரும் சந்திரையாவோட பெருமைய பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. சந்திரையாவோட மகன், மருமகள், மனைவி, அதோட அங்க வந்திருந்த எல்லாருமே துயரக்கடல்ல மூழ்கி இருந்தாங்க. சுற்று வட்டார கிராம மக்கள் எல்லாரும் அவரோட இறுதி சடங்குல கலந்துக்கிறதுக்காக வந்தாங்க. அதுக்கப்புறம் சிங்கராயபாளையத்துல கிராம பெரியவர்கள் எல்லாரும் சேர்ந்து சந்திரையாவுக்கு ஊரோட மைய பகுதியில ஒரு சிலை வச்சாங்க. அந்த கல்வெட்டுல அவரோட பேருக்கு பதிலா கர்வம் இல்லாத மனுஷன்னு எழுதி வச்சாங்க.